Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் பிரியாணி, அதுவும் நல்ல ஹோட்டலில் வாங்குற மாதிரி ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்காக சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு முக்கால் கிலோ வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா, கொஞ்சம் லெமன் வந்து பிழிஞ்சுக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து செட் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து பிரியாணிக்கு மற்ற பொருட்கள் தயார் பண்ணுறதுக்குள்ள இந்த சிக்கன் ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா அந்த ஜூஸியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கனில் அந்த மசாலா வந்து நல்லா பிடிச்சி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது சைடில் இருக்கட்டும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைக்கிறதுக்காக ஒரு எழுபது கிராம் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் அரை கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும், கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து தம் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு தக்காளியெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். அந்த மசாலா இருக்கணும் இல்லையா, சாப்பாடு மேலே போட்டுட்டு நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணும்போது தான் அந்த கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் தனியாக நான் அரைச்சிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து மல்லி இலை, புதினா இதெல்லாமும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து புதினா எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லி இலை வந்து எடுத்துக்கணும். எப்பயுமே புதினா அதிகமாக எடுத்துட வேண்டாம். அதே மாதிரி நம்ம அரிசியை நல்லா வந்து கழுவிடுங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒன்ஸ் நல்லா கழுவுனா போதும். அதுக்காக ரொம்ப போட்டு பிசைஞ்சிலாம் கழுவிடாதீங்க, பாசுமதி அரிசி உடஞ்சி போயிடும். ஸோ ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடித்து அதை தனியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் நான் வச்சுட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நல்லா ட்ரை ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ரைஸ் வந்து உடையவும் செய்யாது, அதே மாதிரி ரொம்ப குழஞ்சும் போகாமல் இருக்கும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நல்லா வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இரநூறு இல்லைன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், பச்சை ஏலக்காய், இது எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன ஜீரகம், ரெண்டே ரெண்டு மிளகு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, நீல வாக்கில் தான் ஆனால் கட் பண்ணணும். அப்போதான் இந்த மசாலாவுக்கு இது நல்லா இருக்கும். ஸோ நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வெங்காயம் நல்லாவே வந்து வதங்கி வரணும். அப்போ தான் நம்மளோட பிரியாணி வந்து கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நல்லா வதக்கலை அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இப்போ வந்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னுமே வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கோங்க. இன்னுமே கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ஓரளவுக்கு அந்த வெங்காயம் கலர் வந்து நல்லா மாறி வந்துட்டுருக்கு. ஸோ ஓரளவுக்கு நல்லா மாறினதுக்கு அப்புறமா தான் நம்ம மற்ற பொருட்கள்லாம் வந்து சேர்க்கணும். ஸோ இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இன்னும் ரொம்ப சுருங்கியும் போயிடுச்சு. ஸோ இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக அந்த மல்லி இலை, புதினா இதெல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலேயே சேர்த்துருங்க. இன்னுமே கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் பச்சை மிளகா இருந்தால் கூட நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா அந்த மல்லி இலையும் புதினாவையும் சேர்த்து ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தான் நான் தக்காளி வந்து ஆட் பண்ண போகிறேன். தக்காளியை முடிஞ்ச அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரமாக உங்களுக்கு நல்லா வதங்கிரும். இப்போ தக்காளியவும் சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இது கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். ஸோ அதனால நான் ஒரு மூடி கூட போட்டுருங்க. மூடி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வதங்கி வந்துடும். ஸோ அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ இதில் மசால் பொடி எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகுத்தூளை கொஞ்சம் கம்மி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே உங்களுக்கு அந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. எப்பயுமே பிரியாணிக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ எண்ணெய் எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நான் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிறோம் இல்லையா சிக்கன், அது வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் தயிர்லாம் போட்டு ஊற வைக்கல அப்படின்னா இந்த டைம்ல நம்ம தயிர்லாம் சேர்த்துப்போம் இல்லையா. இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்கோம். ஸோ இதை வந்து அப்படியே நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால தான் இதில் மிளகாத்தூள் எல்லாமே நம்ம கம்மியாக போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம அதுலேயும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதிகமாக ஆயிடக்கூடாது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, எவ்வளோ காரம் நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து சேர்த்துட்டு சமைச்சிக்கோங்க. அப்போ சூப்பராக இருக்கும். இப்போ ஊற வச்ச சிக்கனை வந்து நம்ம சேர்த்துட்டோம். பார்க்கும்போதே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்ல ஒரு க்ரீமியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ வந்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
எப்பயும் சொல்கிறது தான், சிக்கன் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம போட்டு ரொம்ப கரண்டியை வச்சு ரொம்ப பரட்டி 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 ரொம்ப போட்டு கிண்டி விட்டுட்டீங்க அப்படின்னாலுமே நம்ம போட்டிருக்கிற சிக்கனுமே கலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அதிகமாக போட்டு கிண்டாமல் நல்லா பெரட்டி மட்டும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம சிக்கனை கொஞ்சம் லைட்டாக வந்து மூடி போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்புலாம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம தைரியமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போது பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதனால தான் நான் வந்து தண்ணியை பார்த்துட்டு கொஞ்சமாக மட்டும்தான் நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் நான் ஊற்றிருக்கேன் பாருங்கள், எந்த அளவு ஊற்றிருக்கேன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கிட்டீங்கன்னா போதும், அதிகமாக ஊற்றிட வேண்டாம். ஸோ இப்போ வந்து இதை நல்லா மூடி போட்டுட்டு இந்த சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா சிக்கன் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். இப்போ இது சைடில் இருக்கட்டும். சிக்கன் வெந்துட்டு இருக்கிற டைமில் நம்ம வந்து அரிசியை நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒலை வச்சுக்கோங்க. ஒலை வச்சு தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா காஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு அந்த அரிசி. அதை வந்து அப்படியே இதில் கொட்டிட்டு நல்லா வந்து ஒரு கொதி விட்டுட்டு அரிசி வந்து உங்களுக்கு ரொம்ப வேகவே கூடாது. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தம் போடும்போது அரிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாதம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி செய்யும்போது அதிகமாக வந்து வேக வைக்க மாட்டாங்க. ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து வேக வச்சா போதும், அதிகமாக வேக வச்சிட வேண்டாம். ஸோ அதனால் நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்துச்சு அப்படின்னா அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அந்த தண்ணி வடிகட்டுறதுக்குள்ளே அது வந்து ஹீட்டில் வெந்துடும். ஸோ இந்த சைடில் சிக்கனை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஏன்னா தம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சிக்கன் வந்து ஓரளவுக்கு தெரியும் இல்லையா, சீக்கிரமாகவே வெந்துடும். சப்போஸ் நீங்கள் மட்டன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டனை ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கூட செய்யலாம். ஸோ இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா கொடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு நல்லா வந்து வேகட்டும். அந்த சிக்கன் சூப்பராக வெந்து வரட்டும். அதுக்குள்ளார நம்ம வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பொரிச்சு வெங்காயம் சேர்க்கும் போது அந்த சிக்கன் பிரியாணியோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது சிக்கனும் நல்லா வெந்திருக்கணும். ஏன்னா நம்ம தம் போடும்போது உங்களுக்கு இது வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம அரிசி வேக வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்மளோட சிக்கனும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நல்லா ninety five percent ninety nine percent இது வந்து வேக வச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் அந்த தம் போடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சிக்கன்லாம் வந்து வேகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நல்லா பர்ஃபெக்டாக நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா இது இருந்துச்சு அப்படின்னா அதையுமே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ சாதம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நான் அப்படியே மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அடியில் மசாலா இருக்குது. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேக வச்ச சாதத்தை அப்படியே கூட நம்ம எடுத்து கொட்டிக்கோங்க.
ஸோ நம்ம மெஷர் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த அளவு அரிசி வந்து எனக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. ஸோ இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே மேலே வந்து சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கலரு, அப்புறம் கொத்தமல்லி இலை, புதினா இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் லைட்டாக மேலே சேர்த்துக்கோங்க. இப்போது சாதம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இதில் வந்து எல்லாமே நம்ம செட் பண்ணிட்டோம். அடியில் மசாலா இருக்குது. இப்போ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து வடிச்சிட்டு கொட்டி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கலர்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னைக்கு வந்து எல்லோ கலர் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ உங்ககிட்ட குங்குமப்பூ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரிஜினலாகவே உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் குங்கும குங்குமப்பூ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் கடையில் கிடைக்கிற ஃபுட் கலர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து தான் எடுத்திருந்தேன். ஸோ அது கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணியிலையோ பால்லையோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையுமே நம்ம வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மேலே ஒரு லேயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரே லேயர் தான் சாப்பாடாக போட்டுட்டோம். அடியில் வந்து மசாலா இருக்குது, மேலே ஃபுல்லாக ரைஸ் இருக்குது. சரிங்களா? இப்போது இது வந்து எல்லாத்தையும் நம்ம ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அந்த நெய்யுமே சைடில் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க, அதிகமாக விட வேண்டாம். இப்போது சாதம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபாயில் பேப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே சூடும் தாங்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரியான ஃபாயில் பேப்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூடி போட்டுருங்க. நல்லா ஒரு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்ல வெயிட் மாதிரி ஏதாவது பார்த்துட்டு அந்த வெயிட்டை வந்து மேலே வச்சுருங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு பிரியாணி வந்து உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். நல்ல வெயிட் வச்சுருங்க. ஏன்னா நம்ம அவசர அவசரமாக செய்கிறதோட கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ சிக்கன் பிரியாணி வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் தம் வந்து ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மறுபடியும்.
இப்போ தம் வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணோன்னே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஆவி பறக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு கம கமன்னு வாசனை. ஸோ நம்மளோட சாதம் கூட பார்த்தீங்க அப்படின்னா மேலே உள்ள ரைஸ் பாருங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து வெந்து வந்துருந்துச்சு. ஸோ இது வந்து குழையாம உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கடையில் சிக்கன் பிரியாணி வாங்கினீங்கன்னா எந்த மாதிரி உங்களுக்கு அந்த மசாலா ரைஸ் வந்து கொடுப்பாங்களோ ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த டேஸ்ட்லேயுமே எந்த விதமான குறை இருக்காது. ஏன்னா உங்களுக்கு அந்த சிக்கன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசாலா வந்து நல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதே மாதிரி மேலே போடுற அந்த ரைஸ்லேயுமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து நான் சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து நீங்கள் லேயராகவே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது கடையில் வாங்குற மாதிரி. ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சைட்ல இருந்து கொஞ்சம் மசாலா அப்புறம் ரைஸ் அந்த மாதிரி எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணுங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த சிக்கன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.